நமசிவாய. அமாவாசை பரிகாரம் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் செய்யலாம், நாளைக்கும் செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரியான, அதாவது இன்று இரவு ஏழு மணி வரையுமே உங்களுக்கு பார்த்தோம்னா அமாவாசை அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ இது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், அமாவாசை முடிந்தது அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிந்த ஒரு உடனே ஸ்டார்ட் ஆகக்கூடியது ஒரு இஷ்டி தினம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இஷ்டத்தை பூர்த்தி செய்யக்கூடிய தினம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கிற காரணத்தினாலே இன்னைக்கு நைட் எவ்வளோ ஒரு அரௌண்ட் ஒரு eleven or twelve o'clock வரைக்கும் அந்த மாதிரியான விஷயமா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சூரிய உதயத்திற்கு பிறகு அப்படின்ற மாதிரியான விஷயமாக நாளைக்கு செய்கிற மாதிரி இருந்தாலும் இதற்குண்டான பலன் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தோம்னா இரண்டு முறையுமே செய்யலாமா அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு முறையுமே கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் இரண்டு முறைக்குமே ஒரு சின்ன டிஃபரன்ஸ் ஒன்று இருக்குது. அந்த டிஃபரன்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். அதோடைய பலன் என்ன அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது வந்து ராகுவோட கனெக்டட் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம் பலமுறை. ஸோ அந்த ராகுவோடைய கனெக்ஷன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஏமாற்றம், துரோகம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், பணத்தை கொடுத்து ஏமாறுறது நிறைய பேர்கிட்ட, சொத்தை கொடுத்து ஏமாறுறது நிறைய பேர்கிட்ட, நகைகளை கொடுத்து ஏமாறுவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், கொடுத்த பணம் திரும்பி வரமாட்டேன்றது அப்படின்ற மாதிரி, அதே மாதிரி மணி ஸ்டக்கா இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், எம்எல்எம் மாதிரியான விஷயங்கள்ல நீங்க வந்து பணம் போட்டுட்டு குவிக் மணி ஸ்கீம்ல நிறைய பணம் போட்டு ஏமாறுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இதற்கு எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது அதிக பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு தாந்திரிக மந்திரம் சேர்ந்தது, தாந்திரிக முறை அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகக்கூடிய ஒரு விஷயம். இதை நீங்கள் வந்து ரொம்ப அதீதமாக ரொம்ப வருஷமாக இதை வந்து சில பேர் வந்து பார்த்தோம்னா சடனாக ஏதாவது ஒரு ஈவெண்ட் அவங்களுக்கு லைஃப்பில் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அந்த மாதிரி சடனாக ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் அப்படின்ற மாதிரி வித்தின் ஒரு three months or six months அப்படின்ற மாதிரியான ஒரு ஈவெண்ட்னா இப்போ இது செய்யறதன் மூலமாக உங்களுக்கு அதனுடைய பலன் ஸ்டார்ட் ஆகிடும் உடனடியாகவே. சில பேருக்கு இந்த மாதிரி பணத்தை கொடுத்துட்டோ அல்லது ஒரு ஏமாற்ற மாதிரியான ஒரு விஷயங்களோ அல்லது வந்து பார்த்தோம்னா வாழ்வில் எப்பொழுதுமே ஒரு சரிவு அப்படின்ற மாதிரி ஒரு உயர்நிலையிலிருந்து சரிவு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா ஒரு பதினஞ்சு வருஷமா அந்த மாதிரி அல்லது ஒரு ஏழு எட்டு வருஷமா அப்படின்ற மாதிரி ரொம்ப வருடங்களாக ரொம்ப காலங்களாக சேர்ந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரியான இருக்கிறவர்கள் இதை தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையிலுமே நீங்க வந்து செய்யறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெட்டரான ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அமாவாசை நாளாக தேர்ந்தெடுத்து செய்வது அப்படின்றது ரொம்ப பலன் தரக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமா அதற்குண்டான வழி பிறக்க ஆரம்பிக்கும். ஒரே சிங்கிள் டேல நம்ம வந்து எல்லா விஷயத்தையுமே நம்ம ரிகவர் பண்ணிட முடியாது. அது மாதிரி ரொம்ப காலங்களாக இருப்பவர்களுக்கு பட் அதோடைய ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடும், அந்த ரெக்கவரியோட ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடும். அதை பாதியில நிறுத்தாமல் நம்ம தொடர்ந்து செய்து வர வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயம் தான். பொதுவாகவே அமாவாசை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து பார்த்தீங்கன்னா almost nine thirty ten ஓ கிளாக்குள்ள உங்களுக்கு வந்து இந்த பதிவு வரும் அப்படின்ற மாதிரியான விஷயமா நினைக்கிறேன். பலர் வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி நம்ம தர்ப்பணம் ஒரு பத்து நிமிஷத்துல செய்யக்கூடிய முறை, மந்திரங்கள்லாம் எதுவும் இன்வால்வ் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். ஆண் பெண்கள் இருவருமே செய்யலாம், பேர குழந்தைங்க கூட செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாலேயே போட்டிருந்தோம். அது வந்து தொடர்ந்து பலரும் செய்து வந்திருக்கிறார்கள். இது வரைக்கும் அது மாதிரி செய்யலை அப்படின்ற மாதிரியான விஷயமாக இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றதுனா அதோட வீடியோ நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன், அதை போய் பாருங்க. அதை செய்யறதுங்கிறது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் கர்ம வினைகளை சீக்கிரமா சீக்கிரமாக ஒரு தீர்க்கக்கூடிய, நம்ம ஃபேட்டுன்னு சொல்றோம்ல, நம்மளுடைய விதி எப்பவுமே இப்படிதான் இருக்குன்னு அந்த மாதிரியான விஷயத்தை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தாய் தந்தை இருப்பவர்களும் அவர்களுடைய முன்னோர்களுக்கு செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருக்கேன். எப்படி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன் அதில். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக செய்யறதுங்கிறது உங்களுக்கு ஈஸியாக பலன் தரக்கூடியதாக இருக்கும். எவ்வளவு நேரம் செய்யலாம் அமாவாசையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக மதியம் மூன்று மணி வரைக்கும் செய்யலாம். அபராண காலம் அப்படிங்கிறது ஒரு twelve o'clock eleven eleven ஓ கிளாக்லேருந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்கிற செய்யறது வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு முறையாக இருக்கும். ஸோ அதை போய் கண்டிப்பாக பாருங்க. அது எப்பவுமே எந்த ஒரு நான் சொல்றதுன்னு இல்லை, எந்த ஒரு அமாவாசைக்கு ரீதியாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் வழிபாடுகள் முறைகள் ஏதாவது ஒன்று செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி மாதிரி தாந்திரிக் மெத்தட்ஸ் எல்லாம் செய்கிறீங்கனாலோ அல்லது வந்து கோயில் வழிபாடு செய்யறதுனாலும் இந்த முன்னோர்கள் வழிபாடு அப்படின்ற விஷயத்தை முடித்துவிட்டு செய்வது அப்படின்றது வந்து பலனை வந்து கூட்டித்தர செய்யும் அப்படின்ற விஷயம் இருக்கிறது. காக்காய்க்கு உணவளியுங்கள், கழுதைக்கு உணவளிக்க முடிஞ்சாலும் கழுதையை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்க கழுதைக்கு உணவளிப்பது, எருமை மாடுகளுக்கு உணவளிப்பது அதிகப்படியான ஒரு பலன் தரும். பசுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுப்பது அப்படிங்கிறதும் நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். தை அமாவாசை வேற உங்களுக்கு ப பசுவிற்கு அகத்திக்கீரை மட்டுமல்லாது பல்வேறு விதமான போஜனங்களும் நீங்கள் கொடுப்பது அப்படிங்கிறது பலனை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நாம கூட வந்து இன்னைக்கு ஒரு பசு மடத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்யவிருக்கிறோம். நிறைய வந்து அதுக்குண்டான விஷயத்தை கொடுத்து அவங்கள செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறோம். ஸோ அது மாதிரியான விஷயங்களும் இந்த இந்த ஒரு நாள்லேயே உங்களுக்கு வெஸ்ட் மாம்பலத்திலேயே நான் வேற ஒரு மடத்தில் கொடுத்து பண்ண சொல்லியிருக்கிறோம். அதை நடக்கவிருக்கிறது. ஸோ இந்த பித்ரு தர்ப்பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பறவைகளுக்கு நீர் வைப்பது அப்படிங்கிறது அனைத்து விதமான இப்போ வந்து ராகு அப்படின்ற விஷயத்தை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு நாய்களுக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கொடுப்பது அப்படின்றது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டோம். ஒன்று வந்து கார்மிக் பாண்டேஜஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், திடீர் சரிவு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஏமாற்றம், துரோகம், பணம் திரும்பி வராமல் இருக்கிறது, பணம் ஸ்டக் ஆயிருக்கிறது, இந்த எல்லா விஷயத்தையுமே இந்த ஒரு பரிகாரத்தின் மூலமாக உங்களுக்கு வந்து கவர் பண்ணிடலாம். ஒரு எலுமிச்சை உங்களுக்கு வாங்கி கொள்ள வேண்டியது. அந்த எலுமிச்சையை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க அவங்க எலுமிச்சை அப்படின்றது வீட்டுக்குள்ளே இருக்கிறத எடுத்துக்கலாமானா அது கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் கடையில் புதுசாக வாங்குறீங்கன்னா பேரம் பேசாமல் கண் மூடிய நிலையிலே கால்களில் செருப்பில்லாமல் எடுப்பதுங்கிறது அது எல்லாமே வந்து இன்னும் அதிகப்படியாக அதுக்குண்டான ஒரு வேலையை செய்யறதுக்கு தூண்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அது மாதிரியாக நீங்கள் வாங்கிக்கோங்க. கண் திருஷ்டி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஒரு அபிச்சாரம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லக்கூடியது, பிறரால் உங்களுக்கு ஏவப்பட்ட விஷயங்கள் அல்லது அவங்களோட எனர்ஜி மூலமாக ஒரு ஈவில் எனர்ஜி மூலமாக நெகட்டிவ் தாட்ஸ் மூலமாக உங்களை அஃபெக்ட் ஆகிருக்கக்கூடிய விஷயங்களும் இது வந்து கண்டிப்பாகவே போகும். இது மாதிரியாக நிறைய பலன்கள் இருக்கிறது. எல்லாத்தையுமே நம்ம சொன்னோம்னா அதுக்கே வீடியோ நம்ம ரொம்ப பெருசாக பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டியது அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தோம்னா இந்த டைமிங் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், அதை நல்லா கேட்டுக்கோங்க. காலையில் நய அல்லது அதிக அதிகாலை வேலை நாளைக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அதிகாலைன்னா சூரியன் உதயத்துக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி மாலை வரைக்கும், சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பு வரைக்கும் நாளைக்கு டைம் இருக்கு. இன்னைக்கு செய்யறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் இன்னைக்கு செய்யறதுங்கிறது ஒரு பர்பஸ் சர்வ் பண்ணணும், நாளைக்கு செய்யறதுங்கிறது வேற மாதிரியான ஒரு பர்பஸ் சர்வ் பண்ணணும். எதாக இருந்தாலுமே உங்க நல்லதுக்கு தான். ஸோ இதில் வந்து கொஞ்சம் மந்த்ராஸ் இன்வால்வ்டு, அந்த மந்த்ராஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன், அந்த மந்த்ராஸும் போய் பாருங்க. கண்டிப்பான முறையில் அதை மிஸ் பண்ணிடாதீங்க.
நீங்கள் வந்து தென் மேற்கு பகுதியை பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டியது. கீழே தரையில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு மேட் மாதிரி போட்டு உட்காந்துக்கோங்க. தரையில் உட்கார்றதா இருந்தானே, சேர் போட்டு உட்கார்ற மாதிரி இருந்ததுன்னா அப்பவும் வந்து கால் தரையில் படாத மாதிரி ஏதாவது ஒரு மேட் போட்டு உட்காந்துட வேண்டியது. Facing south west. So இந்த மாதிரியான ஒரு நிலையிலே நீங்கள் தென்மேற்கு பகுதியை பார்த்து உட்கார்ந்து கொள்ள வேண்டியது. ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ நான் சொன்னேன் இல்லை, இப்போ நிறைய விஷயங்களை அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், நிறைய சேலஞ்சஸ் இன் our life எல்லாத்தையுமே நம்ம அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கண்மூடி தியானம் செய்து கொள்ளுங்கள். அது உள்ள ஓட்டி பார்த்துக்கலாம். இந்த தியானம் அப்படின்றத விட இது உள்ளுக்குள்ள எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அந்த விஷயங்கள்ல வெளிவர வேண்டும். இதுல வந்து நம்ம ஏதாவது ஒரு சிங்கிள் விஷயம் அப்படின்ற மாதிரியான விஷயம் நினைக்க வேண்டாம். நாம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்மளுடைய பாஸ்ட் இது மாதிரியாக இருக்கக்கூடிய விஷயங்கள், ரொம்ப நமக்கு வந்து நம்மளை வந்து நம்மளுடைய மனதை அரிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஆசைகள் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நமக்கு ஒரு நிவாரணம் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்திலிருந்து நாம் வெளிவர வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நீங்கள் வந்து செய்து கொள்ள வேண்டியது. ஏன்னா இது வந்து கெட்ட விஷயங்கள், வேண்டாத விஷயங்கள், நம்ம கிரக ரீதியாகவோ பிரபஞ்ச ரீதியாகவோ ஏதாவது ஒரு ரீதியாக நமக்கு தாக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெளியேற்றுறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக நாம் இந்த ஒரு விஷயத்தை செய்யறோம். அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சின்ன விஷயம், அது நம்ம எல்லா விஷயத்தையும் நல்லவைகளை கூட்டிக் கொள்கிறோம். ஸோ அப்போ நீங்கள் இது வந்து இன்டென்ட் பண்ணும்போது, சங்கல்பம் செய்யும்போது, இப்படி உட்காந்து நீங்கள் செய்யும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வேண்டாத எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மாற வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர என்னென்ன விஷயங்கள்லாம் தேவை அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக நீங்கள் நினைக்கக்கூடாது. வேண்டாத விஷயங்கள், அதாவது கெட்டது போகணும்னாலே நல்லது உள்ள வந்துடும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், கெட்டதே நம்மளை அண்டாது அப்படின்ற மாதிரி வேற என்ன இருக்கு, ரெண்டு விஷயம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம், கெட்டது நல்லது அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த ஈவில் அப்படின்ற மாதிரியான விஷயம் போச்சுனாலே உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் விஷயங்கள், நெகட்டிவ் போச்சுனாலே பாசிட்டிவ் விஷயங்கள் அப்படின்றது நமக்கு உள்ள வந்துடும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து கண்டிப்பான முறையிலே நம்பலாம். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் ஃபுல்லாக பண்ணிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு அது மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக ஓட்டிக்க வேண்டியது. கையில் வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சிடுறீங்க. வச்சுட்டு அது மாதிரியான விஷயமாக கண்களை மூடிக்கொண்டு பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. இதுக்கு நடுவில் நீங்கள் ஃபோன் அடிக்குது அல்லது ஃபோனை நீங்கள் எடுக்கிறீர்கள் பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுனாலும் கண்டிப்பாக முறையிலே அந்த விஷயம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தடைபடும். வீட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே சொல்லிடுங்க. இது வீட்டில் இருக்கிற எல்லாருமே செய்யலாம். அதே போல் கர்ப்பிணிகள் கர்ப்பிணிகள் அப்படின்றது வேண்டாம். கர்ப்பிணிகள் ஜென்ரலாக இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வேண்டாம். மற்றபடி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆல் தேர்ட்டி டேஸ் பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கஷ்டமும், அதாவது வேண்டாத பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு டேஸ் அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை. கர்ப்பிணிகள் ஏன் வேண்டாம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வர சொல்லி சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாம் கொண்டு வர சொல்லலை, அந்த எமோஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்க வந்து ரிகலெக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த ரிகலெக்ஷன் அப்படிங்கிறது கர்ப்பிணிகளுக்கு தேவையில்லை இந்த மாதிரியான ஒரு டைம்ல அப்படின்ற காரணத்தினால அது வேண்டாம், அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், நல்லபடியா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த ஒரு விஷயம் சொல்றதுக்கு. கர்ப்பிணிகள் இந்த நாளிலே செய்யக்கூடிய வேற ஒரு விஷயம், இப்ப நான் சொன்னது நல்லவைகள்லாம் வரவேற்கிறோம் அப்படின்னு சொன்னேன்ல சுவாமி கிட்ட உட்காந்து, ஸோ அதை கர்ப்பிணிகள் தாராளமான முறையில செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றீங்க, அதாவது இந்த எலுமிச்சையை கையில் வைத்துக் கொள்கிறீர்கள், கையில் ஓரளவுக்கு திறந்த மாதிரி வச்சிருக்கீங்க வச்சுக்கலாம். ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாதீங்க, கொஞ்சம் க்ளோஸ்டாக உங்களுக்கு மட்டும் உங்கள் வாய்க்கிட்ட அப்படின்ற மாதிரியான விஷயமாக பண்ணிட்டு ஒரு மந்திரம். அது மந்திரம் எவ்வளோ நேரம் சொல்லணும் அப்படின்ற ஒரு கேள்வி. அந்த கேள்வியும் உங்களுக்கு வேண்டாம். உங்களால் ஃபைவ் மினிட்ஸ் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள், டென் மினிட்ஸ் முடிஞ்சால் சொல்லுங்கள். உங்களுக்கு எவ்வளவு டைம் இருக்குது, உங்களால் எவ்வளவு நேரம் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்லும் பொழுதே உங்களுக்கு அந்த ஒரு உணர்வு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வந்து ஃபுல் இன்டென்சிட்டியோட சொல்லும்போது ஒரு உணர்வு வரும் அல்லவா, நமக்கு வந்து இந்த ஒரு விஷயம் நமக்கு கரெக்டாக அந்த எந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கணுமோ அது மாதிரியான ஒரு விஷயமாக சேர்த்து விட்டோம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக. ஸோ அந்த மாதிரியான விஷயமாக நீங்கள் இந்த எலுமிச்சையில அந்த ஒரு மந்திரத்தை சொல்ல போறீங்க. இந்த மந்திரத்தை சொல்லுவதற்கு முன்னால் ஒரு விஷயம் செய்ய வேண்டியது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எலுமிச்சையை வந்து தலை மேலே வச்சுக்கலாம். அதே மாதிரி பாடியில் all over the body roll பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஆல் ஓவர் பாடி எங்கெல்லாம் ரோல் பண்ண முடியுமோ ரோல் பண்ணிக்கோங்க. எந்த விஷயத்தெல்லாம் கால் பாதங்கள் முக்கியம், எல்லா இடத்துலையும் ரோல் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கையில் வச்சுக்கிறீங்க, இன்டென்ட் பண்ணிக்கிறீங்க, இன்டென்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரோல் பண்ணிக்கிறீங்க. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் அந்த மந்திரம் சொல்கிறோம். ரோல் பண்ணிட்டு திருப்பி அகைன் கையில் வச்சுக்கிறீங்க. அது கையில் வச்சுட்டு இந்த ஒரு மந்திரம் அப்படின்ற மாதிரி சர்வதோஷம் நாசய துஷ்டபந்தம் மோசய, சர்வ தோஷம் நாசய துஷ்டபந்தம் மோச்சய, இதுதான் அந்த மந்திரம். இது சர்வதோஷம் நாசய, சர்வதோஷம் நாசய துஷ்டபந்தம் மோசய, சர்வதோஷம் நாசயம் அண்ட் துஷ்டபந்தம் மோசயன்னு எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ அது மாதிரியான ஒரு முறையாக கத்தி சொல்லாம ரொம்ப மெதுவா உங்களுக்கு மட்டுமே கேட்கக்கூடிய ஒரு தொனியிலே சொல்ல வேண்டியது. இப்படி கையில் இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அதில் கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கு அந்த லெமனில் வேணும். அது மாதிரியான ஒரு முறையாக சொல்லிட்டீங்க இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பாடியெல்லாம் ரோல் பண்ணிடக்கூடாது. அதனால ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நீங்கள் இன்டென்ட் பண்ணிக்கோங்க, ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கடைசியாக அந்த மந்திரம் சொல்லுங்க. மந்திரம் சொல்லிட்டு அதை ஒரு இடத்துல தனியாக வைங்க. கொஞ்சம் சால்ட் வாட்டர் ரெடியாக கையில் வச்சுக்கோங்க. இந்த சால்ட் வாட்டர், அதாவது ஏதாவது ஒரு டம்ளர் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் சால்ட் கலக்கி அந்த மாதிரியான ஒரு வாட்டர் வச்சுக்கோங்க. இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு வீ வீட்டில் சால்ட் வாட்டர் வருது அப்படின்ற மாதிரி கிரவுண்ட் வாட்டரில் சால்ட் வாட்டராக ரொம்ப சால்ட்டியாக இருக்கிற மாதிரியான வாட்டர் வருதுன்னா அதை எடுத்து அதில் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிடுங்க. ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டீங்க இல்லையா, ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, உடனே அதை அப்படியே எடுத்துகிட்டு போங்க. கையில் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டு வாசல், வீட்டுனா உங்களுக்கு வந்து காம்பவுண்டுக்கு வெளியே பண்ண முடிஞ்சதுன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா ஃப்ளாட்டில் குடியிருக்கிறவர்களாக இருக்காங்க. ஸோ ஃப்ளாட்டில் குடியிருக்கிறவங்களுக்கு அவங்க வாசல் வரைக்கும் மெயின் ரோடு வரைக்கும் போய் பண்ணுறது அப்படின்றது சில பேர் சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வேறு வழி இல்லைன்னா வீட்டு வாசலில் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸில் இருக்கீங்க, காம்பவுண்டுக்கு வெளியில் பண்ண முடியும், ஃப்ளாட்லேயே இருக்கீங்க, காம்பவுண்டுக்கு வெளியில் பண்ண முடியும்னா அது ரொம்ப அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதை அப்படியே கொண்டு போயிட்டு அந்த முன்னால் ரோட்டில் போடுவோம் இல்லையா, போட்டுட்டு உங்களுக்கு இடது கால் இருக்கல்லவா, அந்த இடது காலால் வெறும் காலால், செருப்போ ஷூவோ போட்டுக்கக்கூடாது, வெறுங்காலால் அதை அப்படியே ஸ்மாஷ் பண்ணுறீங்க. ஒரு அழுத்து, அது ஒரு நம்ம வந்து ஜென்ரலாக இந்த திருஷ்டிக்கெல்லாம் பண்ணுவோம், நல்லா சுற்றிட்டு கீழே போட்டு அழுத்துவோம். இதில் வந்து நம்ம வந்து மந்திரம் ஒரு விஷயத்தை சேர்க்கிறோம், ஒரு இன்டென்ட்டை சேர்க்கிறோம். All over the body roll பண்ணிட்டு நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தெரிந்தும் தெரியாமலும் இருக்கக்கூடிய கர்ம பந்தங்கள் எல்லாம் நம்ம வந்து வெளியேற்றுறோம். வேண்டாத ஒரு நம்மளுடைய விதி, வேண்டாத விதி அப்படின்னு சொல்லுவோமே, அதெல்லாம் வெளியேற்றுறோம். ஸோ அது மாதிரியான விஷயமாக போட்டுட்டு இடது காலால் நல்லா ஒரு அழுத்த அழுத்திட்டு ஸ்மாஷ் பண்ணிடுங்க, பிஞ்சிடணும் அது. அதுக்கப்புறம் அதை இடது காலாலேயே தள்ளி விட்டுருங்க, ஒரு ஓரமாக தள்ளி விடணும். ஏன்னா நம்ம நடு ரோட்டில் போடக்கூடாது இல்லையா, எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ தள்ளி விட்டுருங்க. நேராக வீட்டுக்கு வாசலில் வந்து வீட்டு வாசல்லையே காலை கழுவ முடிஞ்சதுன்னா ரொம்ப பெட்டர். இல்லையா உங்களுக்கு ஃப்ளாட் சிஸ்டம் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னா நேராக வீட்டுக்குள்ளே அப்படியே போங்க, நேராக பாத்ரூம்குள்ளே போங்க. பாத்ரூமில் போயிட்டு கால்களை நன்றாக கழுவிக்கொள்ளுங்கள். அதுக்கும் உப்பு தண்ணி இருந்தால் ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ அது மாதிரி கால்களை கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் கை வந்து பார்த்தோம்னா முழங்கை வரைக்குமே, இரண்டு முழங்கை வரைக்குமே நீங்கள் வந்து கழுவ வேண்டியது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி எடுத்து உங்களுக்கு ரெண்டு இடத்துல ஸ்ப்ரிங்கிள், ரெண்டு தோள்களை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கணும். காலுடைய ரெண்டு முட்டிகளில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஃபேஸ் ஃபுல்லாக அதையே வந்து வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து தலையில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்க வேண்டியது. இவ்வளவுதான் சிஸ்டம். அப்படியே நீங்கள் நேராக வந்துட்டு இதெல்லாத்தையும் ஃபுல்லாக நீங்கள் வந்து க க்ளீன் பண்ணிக்கலாம். உடம்பு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு சுவாமி மாடத்துக்கு வந்துட்டு விளக்கேற்றி இருந்ததுன்னா ரொம்ப பெட்டர். இல்லைன்னா விளக்கு ஏற்றுங்க. விளக்கு ஏற்றிட்டு தூப தீபம் இந்த மாதிரிலாம் காட்டுவீங்களே, அது மாதிரியான ஒரு விஷயமாக காட்டிவிட்டு அகைன் வந்து நீங்கள் உட்காந்துட்டு இப்போ நல்ல நிறைய விஷயங்கள், இப்போ வந்து வேண்டாத விஷயங்களை நம்ம வந்து போக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியும், நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு தேவையாகிறது, நமக்கு எல்லாற்றுக்கும் ஆசைப்படு அப்படின்ற மாதிரி அனைத்து விஷயங்களும் நமக்கு வருது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் வந்து ஒரு மந்திரம் ஒன்று சொல்லிடுறீங்க. இதுவும் five minutes or ten minutes, don't count, கவுண்டிங்கே வச்சுக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். கண்களை மூடி இந்த ஒரு விஷயம், இந்த ப்ராசஸை அப்படியே பண்ணிடுங்க. ஒரே டைமில் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். கீழே போயிட்டு அதை ஸ்மாஷ் பண்ணிட்டு வந்து நம்ம கிளென்சிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து சுவாமி மாடத்தில் செய்யறதுங்கிறது அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஸ்வர்ண தேவியை, ஆயுர் தேவியை, தனதேவியை நமோ நமக. ஸ்வர்ண தேவியை, ஆயுர் தேவியை, தனதேவியை நமோ நமக. இதுதான் மந்திரம். ஃபைவ் மினிட்ஸ் சொல்ல முடிஞ்சதுன்னா ஃபைவ் மினிட்ஸ் கண்களை மூடிக்கொண்டு மனதிற்குள் சொல்லுங்க. இது வந்து வெளியில உச்சரிக்க கூடாது, உதடு அசையாமல் மனதிற்குள் சொல்ல வேண்டும். அது மாதிரி மனசுக்குள் சொல்லிடுங்க. அகைன் வந்து பார்த்தோம்னா தூபதீபம் காட்டுங்க. அதுக்கப்புறம் சுவாமியை நன்றாக வேண்டுதல் செய்து கொள்ளுங்கள். நிவேதனம் செய்ய முடிஞ்சதுன்னா நிவேதனம் ஒரு திராட்சையோ கல்கண்டோ அல்லது வந்து ஒரு முந்திரி பழமோ ஏதோ ஒன்று உங்களுக்கு அது மாதிரியான முடிஞ்சது அது மாதிரியான ஒரு விஷயமாக செஞ்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய வேலையை பார்க்கலாம். So this is the prime method. இந்த கர்ப்பிணிகள் செய்யக்கூடியதுங்கிறது இந்த இரண்டாவது மெத்தட் மட்டும் போதும். ஏதாவது ஒரு டைம் எடுத்துக்கோங்க. இதே மாதிரியான இந்த செகண்ட்ல நான் சொன்ன விஷயத்தை மட்டும் கர்ப்பிணிகள் செய்யுங்கள், மற்றவங்க எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து செய்யலாம். So this is one method. Second method, இப்போ வந்து இன்னைக்கு ஏழு மணிக்கு மேலே தான் செய்ய முடியும் என்னால், நான் லேட்டாக தான் இந்த வீடியோ பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா சேம் ப்ராசஸ் அப்படியே செஞ்சிருங்க. டைமிங் எல்லாம் எதுவும் இல்லை, நான் சொன்னதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அப்படியே செஞ்சுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு ஸ்மாஷ் பண்ணுறீங்களா, அதை பண்ணிட்டு நீங்கள் வந்து தனியாக போட்டு அதை எரிய விடணும். அதை எரிய விடுறது அப்படின்றது வந்து டவுனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சாத்தியமா, அதை வந்து ஃபுல்லாக எரியறது அப்படின்றது வந்து ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அப்போ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அது மேலே ஒரு கற்பூரத்தை ஃபுல்லாக நசிச்சுட்டு அது இடது காலாலேயே ஒரு ஓரமாக தள்ளிட்டு அந்த ஓரமாக இருக்கிற இடத்துல ஒரு கற்பூரத்தை விட்டு எரிய வச்சுட்டு திரும்பி பார்க்காம நேராக நான் வீட்டுக்குள்ளே வந்துருங்க. நான் சொன்ன விஷயத்தெல்லாம் செஞ்சிருங்க. அதே போல் வந்து இந்த மந்திரத்தையும் வந்து அந்த ஒரு விஷயத்தை சொல்லுங்கள். என் மந்திரம் ரெண்டு மந்திரையுமே வந்து ஃபஸ்ட் மந்திரா செகண்ட் மந்திரான்னு போட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்து மந்திரா போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. அந்த ப்ரீவியஸ் அமாவாசைக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு அதுலேயும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், அதுவும் பார்த்துக்கோங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு உங்களோட லைஃப்பில் ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு போகும். முக்காவாசியான நபர்களை, பெரும்பாலான நபர்கள், முக்காவாசின்றது வந்து நமக்கு தெரியல எவ்வளோ பேர் செய்ய போறீங்க. ஸோ அப்போ வந்து பெரும்பாலான அன்பர்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபுல் இன்டென்ஸ் இன்டென்ஸோட நீங்கள் செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அன்று இரவே உங்களுக்கு தூக்கத்தில் விடை கிடைக்கும். விடை கிடைப்பது அப்படின்றது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் எல்லா கெட்ட எனர்ஜியும் வெளியில போயிட்டு நீங்கள் வந்து பயங்கரமாக தூங்குறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து சிம்பிள் ஒரு நிமித்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நிமித்தங்கள்லாம் இந்த மாதிரி தான் வரும். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் உடனடியாகவே தெரிந்து கொள்ளலாம். செய்து பலனடையுங்கள். நம சிவாய.